நண்பர்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் உங்கள் CAPTAIN VINO. இன்னைக்கு ஒரு வீடியோ பற்றி பார்க்க போறீங்க. அது என்னன்னா, நான் கோவாவில் வந்து சுருக்குமடி தொழிலுக்காக போயிருந்தேங்க. அந்த சுருக்குமடி தொழிலில் வந்து கொஞ்சம் சீடி மீன், அப்புறம் கொஞ்சம் சாவாழை மீன், அப்புறம் சிலுக்கு மீன், இந்த 3 மீனும் சேர்த்து ஒரு 2 லட்ச ரூபா மதிப்புள்ள மீன் எங்கள் வலையில் கிடச்சிச்சுங்க. அதுலேயும் குறிப்பாக இந்த சுருக்கு வலையை வந்து எப்படி அவங்க சுருக்கி எடுக்கிறாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான் வந்து அந்த சுருக்கு வலையை வந்து வேலையாட்கள் வந்து எப்படி இழுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த சுருக்கு வலை வந்து இப்போ நாங்கள் எங்கே தொழில் செஞ்சோம்னா, கோவாவில் வந்து சுருக்குமடி போட்டில் போய் தான் இந்த வலையை வந்து நாங்கள் பயன்படுத்தி மீன் பிடிச்சிட்டு இருக்கிறது தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. எவ்வளோ மீன்கள் வந்து நாங்கள் அந்த ரவுண்டுக்குள்ளே நிற்கிறத பார்த்தீங்கன்னா, தொட்டியில், அதாவது மீன் தொட்டியில் வந்து மீன்கள் வந்து எப்படி ஓடிக்கிட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியும். ஆனால் ரொம்ப ஆழமான பகுதிங்க. இதில் வந்து என்ன சொல்கிறதுனா, மீட்டர் கணக்கில் வந்து ஒரு 150 மீட்டர் ஆழத்தில் தான் வந்து நாங்கள் வந்து இந்த சுருக்கு வலைய தொழிலை வந்து நாங்கள் இப்போ மீன் பிடிச்சிட்டு இருக்கிறோம். இந்த சுருக்கு வலையில் வந்து இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியுது, ஓடிட்டு இருக்க மீன் என்ன மீன்லாம் ஓடிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரெட் கலரில் தெரியக்கூடிய மீன் வந்து சிலுக்கு மீன் அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் கன்னியாகுமரி சைடில் வந்து சிலுக்கு மீனுன்னு சொல்லுவோம். கேரளா சைடில் வந்து உன்னிமேரி அப்படின்னு சொல்லுவாங்க. இதே கோவாவில் வந்து ராணி மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மீன் கிடக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில மீன்கள் வந்து கொஞ்சம் நீள நீளமாக ஓடிட்டு இருக்கு. இது என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாவாழை மீனுங்க. அதாவது இங்கிலீஷில் வந்து ரிஃபன் பீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது சாவாழை மீன். இந்த சாவாழை மீனும் வந்து எங்களுக்கு அதிகமாக கிடைச்சிருக்கு. அப்புறம் இன்னும் வேறு சில மீன்களும் வந்து இந்த வலைக்குள்ள வந்து ஓடிட்டு இருக்கு. அதில் என்ன மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நம்ம முழுசாக அந்த மீனை வந்து மேலே தூக்கி பார்த்தா தான் இதில் என்னென்ன மீன்லாம் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். அது வரைக்கும் நீங்கள் தொடர்ந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருங்க, இதில் என்ன மீன்லாம் கிடக்கு அப்படின்னு. அந்த சைடில் பார்த்தீங்கன்னா உயிராக மேலோட்டமாக ஓடிட்டு இருக்குங்க. அது எங்களுக்கு தெரியும், அது என்ன மீன் சொல்லிட்டு உங்களுக்கு தெரியாது. அதாவது அந்த சீடி மீன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த சீடி மீன் சொல்லக்கூடியது வந்து ரவுண்டா நம்ம டிவிடி பிளேயரில் போடக்கூடிய சீடி மாதிரி அப்படியே சேமாக இருக்கும். அந்த மீன் வந்து தண்ணிக்குள்ள பார்க்கும்போது அப்படி பிளேடு கணக்காக தெரியும். ஆனால் இதை அந்த மீனை வந்து கரையில் நம்ம இப்படி பார்த்தா தான் ரவுண்டாக பறந்து போய் இருக்குங்க. இப்போ அவங்க வந்து அந்த வலையை இழுத்து பக்கத்தில் நெருக்கிட்டாங்க. எவ்வளோ மீன் சேருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.
இந்த சுருக்குமடி தொழில் வந்து இரவு நேரத்தில் தான் இந்த சுருக்குமடி தொழில் இப்போ நாங்கள் பார்த்தோம். அதனால் வந்து இருட்டாக இருக்குது. நீங்கள் சுற்றி பார்க்கும்போது தெரியும், ஒரு லைட் வெட்டம் கூட இல்லை, ரொம்ப இருட்டாக இருக்குது. இந்த சுருக்குமடி தொழிலுக்காக நாங்கள் பயன்படுத்தினது வந்து ஒரு சின்ன போட். அதாவது அந்த போட்டில் வந்து ஒரு மிஷின் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அந்த போட்டை வந்து இந்த வலைக்கு இந்த இப்படி அவங்க இருக்காங்கல்ல, ஒரு 2 பேர் 3 பேர் இருந்து இந்த வலையை வந்து அந்த மேலே இருக்கக்கூடியது வந்து ரவுண்டாக வெள்ளை வெள்ளையாக தெரிகிறது எல்லாமே வந்து போயாங்க. அடிப்பாகத்தில் வந்து இரும்பு குண்டுகள் கட்டி விட்டுருப்போம். மேலில் பார்த்தீங்கன்னா அடுக்கடுக்காக வந்து இந்த ஆப்பிள் போயா, அதாவது பிளாஸ்டிக்கில் வந்து ஒரு ஆப்பிள் சைஸில் இருக்குங்க அந்த போயா வந்து, அந்த போயாவை அதிகமாக கட்டி விட்டுருப்போம். அந்த அதிகமாக கட்டி விட்றதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த வலை வந்து இந்த போயா இருக்க பக்கம் வந்து தண்ணிக்கு மேலே இருக்கும். அந்த இரும்பு குண்டுகள் கட்டி இருக்கிறது வந்து ரொம்ப அடிப்பாகத்தில் இருக்கும். இது அடிப்பாகத்தில் சுருக்கி எடுக்கிறதுனால தான் இந்த வலைக்கு பேர் வந்து சுருக்கு வலை அப்படின்னு சொல்லுவோம், சுருக்கு மடின்னு சொல்லுவோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட்நெட் வலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போ வலை வந்து ரொம்ப கிட்ட வந்துட்டு இருக்கு. மீன் வந்து அதில் வந்து நிறைய மீன்கள் வந்து செத்தும் கிடந்துட்டு இருக்கு. செத்து கிடக்கிற மீனும் நிறைய கிடக்கு, உயிரை ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த மீனை எப்படி தூக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நிறைய மீன்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து அதில் ஓடிட்டே இருக்கு. எதுனா என்னடா இது எல்லா இடமும் சுற்றி அடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது அங்கிட்டு இங்கிட்டுமா ஓடிட்டு இருக்கு. ஆனால் இதில் வந்து நிறைய பெரிய மீன்லாம் மாட்டும். ஆனால் மாட்டுனா வந்து எங்கள் வலையை வந்து பிச்சுட்டு போயிருங்க. ஏன்னா இந்த வலை வந்து சின்ன நைஸான நூலில் தான் உருவாக்கப்பட்டது இந்த வலை வந்து. அதனால பெரிய மீன்கள் கிடந்துச்சுன்னா பிச்சுட்டு போயிடும். இதில் இந்த சுருக்கு வலையில் வந்து ஒவ்வொரு விதமான வலைகள் இருக்குங்க. அதாவது சாலை, மத்தி அதுகளுக்கு ஒரு சைஸான வலை இருக்கும். இப்போ இந்த சாவாழை மீன், சீடி மீன் இந்த ஆழ்கடலில் தொழில் செய்கிறதுக்கு வந்து இந்த வலை அந்த நூல் வந்து கொஞ்சம் திக்னஸாக இருக்குங்க. இதே மாதிரி கேரை, அதாவது டியூனாக்கு வந்து வெளிநாட்டுலலாம் வளையிறாங்க. அந்த வலைகள் வந்து இதை விடையும் பெருசாக, அதாவது அந்த நூல் வந்து ரொம்ப ஹார்டாக ரொம்ப பெருசாக இருக்கும். ஏன்னா அந்த டூனாலாம் வந்து ரொம்ப ஸ்பீடாக போகும்போது இந்த வலை வந்து டேமேஜ் ஆகிடக்கூடாது, வலையை பிச்சுட்டு போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த வலையினுடைய கண்ணியும் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அந்த கண்ணிக்கு பயன்படுத்தக்கூடிய அந்த நூலும் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ அந்த ப்ளூ கலர் தெரியுது பாருங்க, வலையில வந்து அந்த ப்ளூ கலர் வந்து அந்த மால் பகுதியில் வந்த உடனே தான் இந்த மீனை வந்து ஒன்று சேர்த்து தூக்க போகிறோம். இப்போ ரொம்ப கிட்ட நெருங்கி வந்துட்டுங்க. இந்த வலை வந்து எத்தனை பாகம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மீட்டர் கணக்கு வச்சு பார்த்தோம்னா ஒரு 1500 மீட்டர் லென்த்தில் தான் இந்த வலையை உருவாக்கப்பட்டது. இந்த 1500 மீட்டரில் ரவுண்டு பண்ணி தான் இந்த வலையை சுருக்கி எடுப்பாங்க. ஒரு டைம் இந்த வலையை வந்து சுருக்கி எடுக்கணும்னா நிறைய ஆட்கள் தேவை இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 4 மணி நேரமாவது ஆகும். இந்த வலையை வந்து கையால் தான் இழுத்துட்டு இருப்பாங்க. இப்போ வலை வந்து கிட்ட வந்துருச்சு. மீன் எப்படி அந்த மீனுக்கு சுருங்கி வருது, எப்படி தூக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு அருமையான ஒரு காட்சியை வந்து இப்போ வெகு விரைவில் ரொம்ப பக்கத்தில் வந்துட்டோம், பார்க்க போகிறீங்க.
இந்த லைட்டு வந்து வெட்டம் இல்லாதனால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. இந்த வள்ளத்துக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த வால் மாதிரி தெரியுது. அதில் வந்து எல்லாமே உயிராக உள்ள மீன் வந்து முட்டிக்கிட்டு இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் பாருங்கள், இந்த குழம்புல வந்து மீன் கொதிக்கிற மாதிரி இந்த வலைக்குள்ளே வந்து மீன் வந்து கொதிக்குதுங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், வெள்ளி வெள்ளியாக வெள்ளி வெள்ளியாக மின்னுதுங்க. இதில் வெள்ளி வெள்ளியாக மின்னுறது எல்லாமே வந்து சீடி மீன் தான் வெள்ளி வெள்ளியாக மின்னுது. ரொம்ப பக்கத்தில் வந்துட்டாங்க. அதாவது நெருங்க நெருங்க என்ன செய்யுதுன்னா வலை வந்து சுருங்கி சுருங்கி கிட்டால வரும்போது அந்த மீன் எல்லாம் ஒன்று போல நெருங்குதுங்க. இப்போ சுருங்கிட்டு சுருங்கி அந்த வால் பகுதியில் கிடக்கிறது தான் அந்த மீன்கள் வந்து. இந்த மீனை வந்து எப்படி இப்போ போட்டில் தூக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கும் பார்க்குறதுக்கு ஆசையாக இருக்குல்ல, தொடர்ந்து பாருங்கள். அந்த மீனை வந்து எப்படி தூக்குறாங்க அப்படின்னு ஒவ்வொரு ஊர்லேயுமே அதை வந்து ஒவ்வொரு டெக்னாலஜி பயன்படுத்துகிறாங்க. இப்போ கிட்ட வந்துடுச்சு மீன் வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியுது, கொந்தளிக்க ஆரம்பிக்குது. அது எல்லாமே வந்து எங்கள் வலைக்குள்ளே தான் நிற்கிது. அந்த மேல் பகுதியில் பாருங்கள், இப்போ கொதிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா அதுகளுக்கு வந்து உயிர் போகிற கட்டத்தில் வந்து தப்பிக்க வழி இல்லாமல் அதை எப்படியா உயிரை பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது கொதிக்க போகுது. இப்போ கொதிச்சுட்டு பாருங்க, அப்படி அந்த குழம்பு கொதிக்க ஆரம்பிக்கிற மாதிரி கொதிக்க ஆரம்பிக்குதுங்க. இதில் இருக்க மீன் வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து எவ்வளோ மீன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கும் தெரியாது. ஏன்னா இப்போ நம்ம பார்க்கக்கூடியது வந்து மேலோட்டமாக உள்ள மீனை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இது கீழே வர நிற்குங்க அந்த மீன். அதில் எவ்வளோ மீன் தெரியுதுன்னு சொல்லிட்டு நம்ம அந்த மீனை தூக்கி பார்த்தா தான் தெரியும். பாருங்க, கடலே அப்படியே பசையாயிட்டுங்க. அந்த மீன் வந்து உயிரோட உள்ள மீனை ஓட விட்டு தூக்குறோம். இந்த சுருக்கு வலையில் உள்ள மீன் வந்து எப்பவுமே வந்து உயிராக பிடிச்சி அப்படியே வந்து ஐஸ் பண்ணுவோங்க. அதனால இந்த சுருக்கு மடியில் வரக்கூடிய மீன் ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும். கொதிக்குது பாருங்க, எப்படி கொதிக்குதுன்னு பாருங்க. அப்படி பல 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 பலன்னு கொதிக்க ஆரம்பிக்குது. வலையை வந்து ரொம்ப கிட்ட நெருக்கிறாங்க. இது எதுக்கு அப்படி நெருக்கிறாங்கன்னா, ரெண்டு சைடு அப்படி அந்த கீழே அடியில் உள்ள வலை வந்து மேலே வந்தால் தான் மொத்த மீன் வந்து மேலே வருங்க. அப்படி மேலே வந்தால் தான் அந்த மீனை வந்து அள்ளி விடுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ அந்த கிரெயின் மூலமாக அந்த தூக்குது பாருங்க, இதுதான் அந்த மீனை தூக்கிட்டு வருதுங்க. இது வந்து கிரெயின் மூலமாக இவங்க தூக்குறாங்க மீனை வந்து. இதில் இருக்கக்கூடிய மீன், அதாவது இந்த இப்போ தூக்கிட்டு வருது இல்லை, இதில் கிடக்கக்கூடிய மீன் கிட்டத்தட்ட ஒரு 200-250 கிலோ வெயிட் இருக்குங்க. ஆனால் பார்க்கும்போது சின்னதாக தெரியுது. ஒரு 250 கிலோ மீனை வந்து அந்த கிரெயின் மூலமாக அவங்க தூக்குறாங்க. கொஞ்சம் தட்டி விடட்டு அதில் என்ன மீன்லாம் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பாருங்க.
அவங்க வந்து என்ன செய்கிறாங்கன்னா, அதை தட்டும் போதே பாருங்கள், ஐஸை எடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, அது உயிரை துடிச்சிட்டு இருக்கும் போதே ஐஸை வந்து மேலே வந்து தூவ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க எப்படி தட்டி விட்டாங்கன்னு பார்த்தீங்கல்ல, இப்படி அவங்க எவ்வளோ மீனை தூக்க போகிறாங்கன்னு பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சீடி மீன், அப்புறம் அந்த எங்கள் கன்னியாகுமரியில் சொல்லக்கூடிய உன்னிமேரி மீன், அதாவது சிலுக்கு மீன், அந்த மீன் அதிகமாக கிடக்கு, சீடி அதிகமாக கிடக்கு, சாவாலையும் கிடக்கு. இப்படி 3 ஐட்டம் மிக்ஸ் ஆகி கிடக்குங்க. இவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மொத்த மீனையும் தூக்கிக்கிட்டு தான் அந்த மீனை தனித்தனியாக பிரிப்பாங்க. அதுக்குள்ளே அந்த மீன் கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறக்காண்டி என்ன செய்கிறாங்கன்னா, தட்ட தட்டவே ஐஸை பண்ணி மேலே போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்போ அடுத்ததும் தூக்குறாங்க அவங்க. இன்னும் எவ்வளோ மீன் அங்கே நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கடைசி வரை நீங்கள் தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்ருங்க. அடுத்ததும் தூக்குறாங்க. இதுலேயும் நீங்கள் தூக்குற பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே எடுத்த மாதிரி இதுலேயும் ஒரு 200-250 கிலோ மீன் தான் இப்போ அவங்க தூக்குறாங்க. அது சிந்தும் போதே அந்த ஐஸை வந்து அதுக்கு மேலே வந்து தொளிச்சிக்கிட்டே இருக்காங்க. பாருங்க எப்படி தொளிக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா? எல்லா மீன் எவ்வளோ துடிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கல்ல. இந்த மீன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ஐஸ் பண்ணி கொண்டு போனாலே வந்து எல்லா ஊர்லேயுமே வந்து விலை கிடைக்கும். ஏன்னா ஃப்ரெஷ் மீனுக்கு எல்லா மார்க்கெட்லேயுமே விலை அதிகம்தான். கொஞ்சம் குவாலிட்டி குறைஞ்சிச்சுனாலே விலை அதிகமாக போகாது. இப்போ அடுத்தது மூணாவது புள்ளி தூக்குறாங்க. அதாவது மூணாவது டைமும் அந்த க்ரைனை வச்சு மேலே தூக்குறோம். அதில் என்ன மீன் கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வா, சூப்பர். எல்லா டைம், அதாவது இப்போ 2 டைம் தூக்குனதோடையும் மூணாவது டைம் வந்து கொஞ்சம் மீன் கொஞ்சம் ஜாஸ்தியாக அவங்க அள்ளி விட்டுருக்குறாங்க. இதில் கிடக்கக்கூடிய மீன் கிட்டத்தட்ட ஒரு 250 கிலோவுக்கும் மேலே தான் இருக்கும். இதில் வந்து ஒரு 300 கிலோவுக்கும் கொஞ்சம் குறவாக இருக்கும். அந்த அளவுக்குள்ள மீனை தான் இப்போ அவங்க தூக்கியிருக்காங்க. எல்லாம் அதாவது இது வரைக்கும் 3 டைமாக தூக்கியிருக்க மீன்லேயுமே வந்து ஒரே மீன் தான் கிடக்கு, வேறு வேற்று மீனே கிடையாது. அதாவது சீடி, சாவாழை மீன், அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உன்னி மேரின்னு சொல்லக்கூடியது, சிலுக்கு மீனுன்னு சொல்லக்கூடியது. இந்த மூணு மீனுமே வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த 3 மீனும், அதாவது இந்த உன்னி மேரின்னு சொல்லுவாங்க, அதாவது சிலுக்கு மீனுன்னு சொல்லுவோம். இந்த மீன் வந்து சுட்டு சாப்பிடணும், அப்புறம் பொரிச்சு சாப்பிடணும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனுடைய மீனுடைய தோல் கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அப்புறம் இந்த சீடி மீன், சாவாழை மீன். இந்த சாவாழை மீன் வந்து ரொம்ப ஸ்பெஷலான மீனுங்க. அது என்னன்னா குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் சரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பொரிச்சு சாப்பிட்டாலும் சரி, மஞ்சள் தண்ணி வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மூணாவது தூக்கிட்டாங்க, நாலாவதும் தூக்குறாங்க அவங்க. இந்த கிரெயினை வந்து எங்கேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து கேபின்ல இருந்து தான் ஆப்ரேட் பண்ணுறாங்க. இப்போ நாலாவது டைமும் அந்த மீனை தூக்க ஆரம்பிச்சிட்டோம். நாலாவது டைமும் தூக்குற மீன் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 கிலோ 250 கிலோ கணக்கில் இருக்குங்க அவங்க நாலாவது டைமும். இப்போ நீங்கள் பார்த்தவொடனே தெரியும் இதில் வந்து ஒரு டன்னுக்கு மேலே இப்போ நம்ம மீன் வந்து தூக்கியாச்சு. இன்னும் மீன் எவ்வளோ கிடக்கு அப்படின்னு பாருங்க. அதாவது தொடக்கத்தில் நீங்கள் பார்த்துருப்பீங்க கொஞ்சமாக மீனை கிடந்த மாதிரி தான் இருந்துச்சு. எவ்வளோ மீன் அவங்க அள்ளிட்டு இருக்காங்க அப்படின்னு பாருங்க. அந்த மீன் வந்து எவ்வளோ மீன் கிடக்கு அப்படின்னு பார்த்து அதுக்கு தகுந்தபடி என்ன செய்கிறாங்கன்னா ஆல்ரெடி ஐஸை வந்து அவங்க மேலே எடுத்து பிடிச்சி வச்சுருக்காங்க. அதை வந்து உப்பு துளிக்கிற மாதிரி ஐஸை வந்து அப்படி தொளிச்சு தொளிச்சிட்டு இருக்காங்க. அந்த சில்னஸில் இருக்கும்போது என்ன ஆகும்னா அந்த மீன் வந்து கொஞ்சம் பதமாக இருக்கும். அதுக்காண்டி அடுத்தது அஞ்சாவது எவ்வளோ கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அடுத்தது கிரெயின் போகுது, அஞ்சாவது எவ்வளோ கிடக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நீங்கள் இடது பக்கமாக மேலே பாருங்கள், ஒரு கை தெரியுது, அதுதான் அந்த கிரெயின் ஆப்ரேட்டரு. அஞ்சாவது இடம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வந்துட்டு இருக்குங்க. இதில் எவ்வளோ மீன் சேரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோ மீன் சேருமா அப்படிங்கிறது ஒரு டவுட்டில் தான் இருக்குது. அப்போ என்ன ஆகுதுன்னா அங்கே மீன் தீந்துருச்சு, அதனால தான் லாஸ்ட்டாக வந்து குறவாக வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம். இப்போ எங்களுக்கு கிடைச்சது கிட்டத்தட்ட ஒரு டன்னுக்கும் கொஞ்சம் கூட கிடச்சிருக்குங்க. இந்த ஒரு டன்னுக்கும் இந்த கூட கிடச்சிருக்க மீன் வந்து எவ்வளோக்கு போகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மீன் வந்து ஒரு 1.5-2 லட்சம் ரூபாய்க்கு கொஞ்சம் குறவாக போகுங்க. இந்த மீன் வந்து உங்கள் ஊரில் இவ்வளோ மீனும் வந்து எவ்வளோ ரூபாய்க்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. அதாவது இப்போ நம்ம வந்து CAPTAIN VINO Indian fisherman அப்படின்னு சொல்லி சேனல் வச்சுருக்கீங்க. நிறைய பேர் நீங்கள் பார்க்குறீங்க, எனக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா எனக்கு நிறைய சப்ஸ்கிரைப் போகும். எனக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். நான் மேலும் இது மாதிரியான வீடியோக்கள் போடுறதுக்கு தயார் நிலையில் இருக்கிறேன். இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்த வீடியோ வந்து கோவா ஃபஸ்ட்டு டே ஃபிஷ்ஷிங்கை தான் இப்போ நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது Goa second day fishing, third day fishing எல்லாம் வரும். இதுதான் மொத்த டோட்டல் மீனுங்க எங்களுக்கு கிடச்சிருக்குது. இப்போ என்ன செய்வாங்கன்னா இந்த மீனை வந்து தனித்தனி ஒவ்வொரு ரகமாக பிரித்து தான் ஐஸ் பண்ணுவாங்க.
எவ்வளோ நீளமாக இருக்குது பார்த்தீங்களா போட்டு. இந்த போட்டு வந்து சுருக்கு வலைக்குன்னே சொல்லிட்டு தயார் பண்ண போட்டுங்க. அதனால ரொம்ப நீளமாக இருக்குது. என்ன போல வீடியோ பார்த்தீங்களா? பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது இன்னைக்கு நீங்கள் பார்த்த வீடியோ வந்து கோவா ஃபர்ஸ்ட் டே ஃபிஷிங்கை தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. நான் அடுத்ததா அதாவது கோவா செகண்ட் டே ஃபிஷிங்கும் போட போகிறேன். அது இதை விட சூப்பராக இருக்குங்க அந்த வீடியோ வந்து. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கேப்டன் வினோ. நன்றி, வணக்கம்.